வணக்கம் நண்பர்களே, உங்களில் ஒருவன், உங்கள் வீட்டு செல்லப்பிள்ளை, உங்கள் நாயகன் நான் Mylai Ashok. இந்த வீடியோவில் இப்போ என்ன பதிவிட போகிறேன்னா, நம்ம தென்காசி மாவட்டம் கடையத்துக்கு மேற்க இருக்கக்கூடிய ராமநதி டேம், ராமநதி அணையை பற்றி தான் இதில் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், ராமநதி அணையோட எழில்மிகு தோற்றத்தை பாருங்கள். சும்மா இப்போ பெஞ்ச அதி கனமழையில் டேம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சும்மா கடல் மாதிரி காட்சி அளிக்க பாருங்கள். டேம்பை பாருங்கள். பையா பையா மெதுவா மெதுவா அப்படி ஸ்லோவாக. இங்கே பல ஏக்கர் விவசாய நிலங்கள் இருக்குங்க கீழே ராமநதி டேமுக்கு கீழே. அதுக்கு பாசனத்துக்கு தேவையான எல்லா பாசனத்துக்கும் தேவையான தண்ணி இங்கே தான் இருக்குது. அதாவது மழை பெஞ்சு செழிச்சா மட்டும்தான் அந்த டேமில் தண்ணி இருக்கும், இல்லைன்னா தண்ணி இருக்கவே இருக்காது. இப்போ மழை பெஞ்சு செழிச்சதுனால அதிக கனமழையினால தண்ணி டேம் ஃபுல்லாக கிடக்கு பாருங்கள். அதே மாதிரி இந்த டேமுக்கு மேலே உள்ள தலைமலை சாஸ்தா கோயில் இருக்குது. அந்த தலைமலை சாஸ்தா கோயில் வந்து என்னுடைய குலதெய்வ கோயில் தான். அது அந்த கோயிலுக்கு நாங்கள் வருஷத்துக்கு ஒருக்கா தான் வருவோம். பங்குனி உத்திரத்துக்கு வருவோம். வந்து சிறப்பாக சாமியை கும்பிட்டுட்டு தரிசனம் பண்ணிட்டு போவோம். சிறப்பு பூஜைகள் நடத்துவோம், அன்னதானம் பண்ணுவோம், எல்லாமே பண்ணுவோம். பங்குனி உத்திரத்துக்கு வருவோம். அந்த டயத்தில் டேம்பு இன்னொரு வாட்டி நல்லா காமிமா, டேம்பு ஃபுல்லாக காமி. டேம்புக்கு பின்னாடி உள்ள அந்த எழில்மிகு தோற்றம், அந்த மலையினுடைய தோற்றத்தெல்லாம் காமிங்க. மரங்கள், தென்னந்தோப்பை பாருங்க, சும்மா ஜம்முன்னு இருக்கு. இப்போ இந்த மழை பெஞ்சதுக்கும் இயற்கை எழில், இயற்கை எழில் கொஞ்சம் ராமநதி அணை. அதே மாதிரி இந்த அணையை கட்டும்போது எங்கள் பெரியப்பா ஒருத்தர் இங்கே வேலை பார்த்தாரு. அவர் பேர் அருணாச்சலம். ஆனால் இந்த அணையை கட்டும்போது இங்கே வேலை பார்த்ததுனால எங்கள் பெரியப்பா எப்படி தெரியுமா வச்சு கூப்பிடுவாங்க பேர், அவர் எப்படி தெரியுமா ஊரில் கூப்பிடுவாங்க, ஏன் அணைக்கட்டு, ஏன் அணைக்கட்டு, ஏன் அணைக்கட்டுமாங்க. அவர் பேர் அருணாச்சலம். ஆனால் அந்த அணையை கட்டும்போது அவங்க வேலை பார்த்தோன்னா அணைக்கட்டு அணைக்கட்டுன்னு கூப்பிட்டுட்டு இருக்காங்க. அதே மாதிரி ஆசீர்வாதபுரத்தில் ஒரு பாட்டி இருக்காங்க, செல்வக்கனி பாட்டி. அந்த செல்வக்கனி பாட்டி என்கிட்ட சொல்லியிருக்காங்க, நான் இந்த டேம்பு வேலை நடக்கும்போது நானும் வேலைக்கு போயிருக்கேங்க, வேலை பார்த்துருக்கோம் நாங்களும் அப்படிங்க சொல்லியிருக்காங்க. நம்ம சுற்று வட்டாரத்தில் உள்ள மக்களால் தான் அப்போ அந்த டேம்பு வந்து கட்டப்பட்டிருக்கு. அரசு கட்டினாலும் அதில் வேலை பார்த்த எல்லாமே நம்ம சுற்று வட்டாரத்தில் உள்ள மக்கள் தான் வேலை பார்த்துருக்காங்க. அதுக்கு ரொம்ப நன்றி அவங்களுக்கு. நம்ம சந்தையினர் வந்து திரும்ப இந்த டேம்பை வந்து பாதுகாக்கணும். இதே மாதிரி இந்த டேம்பில் ரெண்டு இடத்துல விரிசல் விழுந்திருக்கு. விரிசல்ல சாரி மன்னிக்கவும், மண் சரிவு ஏற்பட்டிருக்கு. அந்த மண் சரிவை வந்து இப்போ தற்காலிகமாக தடுத்து நிறுத்தியிருக்காங்க. திரும்ப அதை என்ன பண்ணணும், முழுமையாக சரி பண்ணணும். அதுக்கு விவசாயிகளின் கோரிக்கையை நான் இந்த வீடியோவும் பதிவிடுறேன். அரசு வந்து முழு மூச்சில் நடவடிக்கை எடுத்து இப்போ தண்ணி நிறைய கிடக்கு பாருங்க. இந்த தண்ணியெல்லாம் நம்ம இப்போ விவசாயத்துக்கு பயன்படுத்தின பிறகு அதுக்கப்புறம் அதுக்கு என்ன நடவடிக்கை வேணுமோ கண்டிப்பாக எடுப்பாங்க, எடுக்காமல் இருக்க மாட்டாங்க. இப்போ துரிதமாக செயல்பட்டு அதை தற்காலிகமாக அதை நிறுத்தியிருக்காங்க. எந்த பாதிப்பும் இல்லைன்னு சொல்லி அவங்க உத்தரவாதம் கொடுத்தாச்சு. அதே மாதிரி பாதிப்பு இருக்காது கண்டிப்பாக. ஏன்னா அந்த பொதுப்பணித்துறை அவ்வளவு துரிதமாக செயல்படுது. அவங்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள் விவசாயிகளின் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் தெரிவிச்சுக்கிறேன். டேம் நல்லா சுற்றி எல்லா பக்கமும் அந்த எழில்மிகு தோட்டத்தை காமி, எல்லா பக்கமும், எல்லா பக்கமும் அப்படி மெதுவாடு, எல்லா பக்கமும் இங்கே ஃப்ரண்ட் முன்னாடி பின்னாடி எல்லா பக்கமும் அவ்வளோ பக்கம் காட்டு. 4 திசையும் 8 திசையும், 8 திசையும் எப்படி இருக்கு பாருங்க. இயற்கை காற்று, இயற்கை காற்றை சுவாசிக்கோங்க. அவ்வளவு ரம்யமாக பிரமாதமாக இருக்கு.
அதே மாதிரி இங்கே டேமுக்கு குளிக்க வரவங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், நீங்கள் குளிக்கிறதுக்கு மட்டும் வாங்க. தேவையில்லாத ஏதாவது பிளாஸ்டிக் பாட்டில், அதே மாதிரி மது அருந்துறவங்க அந்த மாதிரி பாட்டில் போடுறத வைக்கிறது, அதை முற்றிலும் தவிருங்க. இப்போ யாரோ ஒருத்தர் ரெண்டு பேர் செய்கிற தப்புனால எல்லாரும் பாதிக்கப்படுதாங்க. அதனால் உங்களுடைய பாதம் தொட்டு கேட்டுக்கொள்கிறேன் பணிவா, அந்த மாதிரி யாரும் பண்ணாங்க வாங்க, நல்லா குளிங்க, பாதுகாப்பாக இருங்க. சமையல்லாம் பண்ணி கொண்டு வந்து நல்லா அந்த இயற்கை சூழலில் உட்காந்து சாப்பிட்டு போங்க. உங்களை யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. ஆனால் இயற்கைக்கோ எதுக்கோ குந்தகம் விளைவிக்கும்படி, அதாவது அதுக்கு தீங்கு விளைவிக்கும்படி எதுவும் பண்ணாங்க. அதே மாதிரி டேமுக்கு மேலே உள்ள தலைமலை சாஸ்தா கோயில் இருக்குது, அந்த சந்நிதி இருக்குது. போய் கருப்பசாமி, பேச்சியம்மன், வன பேச்சியம்மன், தலைமலை சாஸ்தா அவங்கெல்லாம் தரிசனம் பண்ணிட்டு போங்க. உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். தோட்டத்தை இன்னொரு வாட்டி காமிமா, எழில்மிகு தோட்டத்தை பார்ப்போம். திரும்பவும் சொல்கிறேன், நீங்கள் எல்லாரும் வாங்க, வந்து டேம்பை சுற்றி பாருங்கள், எல்லாம் பண்ணுங்கள். ஆனால் டேம்பில் வந்து எந்த விதமான அசம்பாவிதமும் ஏற்படாத வரைக்கும் நீங்கள் தான் நடந்துக்கணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். சரியா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களில் ஒருவன் உங்கள் நாயகன் நான் mylaiashok. நன்றி, வணக்கம்.